ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். உன் வாழ்க்கை ஒரு வரலாறாக மாற வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படித்தானே தங்கமே? இந்த உலகத்தில் எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. வரலாறு ஆனவர்கள் யாரும் தனக்காக வாழ்ந்ததில்லை. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நிதானமாக நீ கவனிக்கும் போதுதான் உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவினால் நல்ல முடிவுகளை நிச்சயமாக நீ எடுப்பாய். அதுதான் உனக்கு சிறந்ததாக இருக்கும். நீ எப்பொழுதுமே ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கவில்லை என்று கவலையில்தான் வாடிக்கொண்டிருக்கின்றாய் என்பதை உன் அம்மா நான் அறிவேன். நீ ஆசைப்பட்டது கிடைக்கவில்லை என்றாலும் உனக்கு கிடைப்பது நன்றாகத்தான் கிடைக்கும். அதை நீதான் புரிந்து கொள்ள வேண்டும். கற்பாறை சூறாவளி காற்றுக்கு அசையாது இருப்பது போல வாழ்வில் கவலையினால் உன் மனம் கற்பாறையாகி மிகுந்த துன்பத்திற்கு நீ ஆளாகிறாய் என்று வருந்துகிறாய். கலங்காதே தங்கமே. கசப்பான உன் வாழ்வின் போராட்டம் நீ வணங்கும் என்னால் நிச்சயமாக இனிப்பான பலமான வாழ்வாக காலம் உன் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கும் பிள்ளையே. உனக்கு தெரியும், உன் அம்மா நான் உனக்கு ஒரு வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கு நிச்சயமாக தவறாது என்று. என் பிள்ளையின் முகத்தை பார்த்தாலே தெரியும் என் பிள்ளையின் மனநிலை என்னவென்று. உன்னுடைய முக பாவனைகளை பார்த்தே உன் மனதில் என்ன கவலைகள் இருக்கிறது என்பதை நான் அறிந்து கொள்வேன். உன் கவலைகளை நிச்சயமாக போக்குவதற்காக ஒரு வழியை நானே உனக்கு அமைத்து தருவேன். நான் சொல்லும் வழியில் சென்றால் உன் வாழ்க்கை நிச்சயமாக வளமாக மாறும் தங்கமே. இதை நினைத்து நீ கவலைப்படாமல் இருந்தாலே போதும், உன் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். எதற்கெடுத்தாலும் துன்பங்கள் என்னை சூழ்கிறதே என்று கவலைப்படாதே. இனி விளையாடி நாக்கில் கடிவாளம் போட்ட மாதிரி என்பது போல வாழ்வில் வரும் துன்பங்களினால் கடிவாளம் போட்டது போல் எதுவும் பேசாமல் இருந்தாலும் வார்த்தைகள் தொட்டு பல கவலைகள் உனக்கு உருவாவதை நான் நிச்சயமாக அறிவேன். கலங்காதே. நடப்பதை மாற்ற முடியாது. ஆனால் எதுவும் நடக்காமல் இருக்க நினைப்பதை நீ மாற்றிக்கொள்ளலாம். வார்த்தைகளின் மதிப்பு தெரிந்தவரோடு வாதம் செய். வார்த்தைகளால் வாதம் செய்பவரோடு மௌனம் கொள். உன் வீட்டில் உனக்கு பிடித்த உறவுகள் உன்னை காயப்படுத்துகிறதே என்று கலங்குகிறாய். அவர்களுடன் நீ பேசி வாதாடி கொண்டிருக்கின்றாய். நீ வாதாடினால் உனக்கு நியாயம் கிடைக்கும் என்று நினைக்காதே தங்கமே. வாதாடினால் மட்டும் நியாயம் கிடைக்காது. வாழ்க்கையில் நீ பொறுமையாகவும் நிதானமாகவும் இரு. மற்றவர்கள் பேசுவதை உன் காதில் வாங்கி கொண்டு உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே.
நீ எப்பொழுதுமே உன் பக்கத்தில் உள்ள நியாயத்தை மட்டுமே பார்க்கிறாய். அதனால்தான் அவர்களுடன் வாதாடி கொண்டிருக்கின்றாய். அவர்களோ அவர்களின் பக்கத்தில் உள்ள நியாயத்தை மட்டும்தான் பார்ப்பார்கள். நீ எப்படி உன் பக்கத்தில் உள்ள நியாயத்தை மட்டும் பார்க்கிறாயோ அது மாதிரிதானே உன் உறவுகளும் அவர்கள் பக்கத்தில் உள்ள நியாயத்தை மட்டுமே பார்ப்பார்கள். ஒரு உறவு உன்னை விட்டு பிரிந்து போகிறதே என்று நீ வாடாதே தங்கமே. எந்த உறவு உன்னை விட்டு போய்விட்டது என்று நீ வருந்துகிறாயோ அந்த உறவு ஒரு நாள் காலத்தின் கட்டாயத்தினால் உன்னிடமே வந்து சேரும். அதற்கான காலமும் நேரமும் வரும் பொழுது நீ நினைத்த அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்லாது ஒருபோதும். என் செல்ல பிள்ளை அல்லவா நீ? நீ கண் கலங்கினால் கூட உன் அம்மா நான் வருந்தத்தான் செய்வேன். நீ என் பிள்ளை என்று எனக்கு தெரியும். விரும்பி போனால் விலகி போகும், விலகி போனால் விரும்பி வரும் என்பது போல வாழ்க்கையில் வரும் துன்பத்தால் நொந்து நூலாக இருப்பதை நினைத்து குடத்தில் இருக்கும் விளக்கு போல் விளக்கம் இல்லாமல் இருப்பதை உன் அம்மா நான் அறிவேன். கலங்காதே பிள்ளையே. விலகி போன ஒடிந்த உன் வாழ்வை நிமிர வைத்து கயிறு போல் மாற்றுவது உன் சமயபுரம் அம்மா என்னுடைய பொறுப்பு. என்னை நீ வழிபட்டு கொண்டே இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றங்களை நான் அமைத்து தருவேன். அந்த மாற்றங்கள் நிச்சயமாக நல்லதாக இருக்கும். நீந்த முடியாத மீன்களை நதி ஒதுக்கிவிடும். அதுபோல விமர்சனம் தாண்டி உழைக்காத மனிதர்களை வெற்றி ஒதுக்கிவிடும். நடப்பதை மாற்ற முடியாது, ஆனால் நினைப்பதை மாற்றிக்கொள்ளலாம். நடக்காது என்று தெரியும் போது உன் மனம் வாடி போகிறது என்று நான் அறிவேன். எதையுமே நடக்காது என்று நீ நினைத்தால் அது நிச்சயமாக நடக்காமலே போய்விடும். உன் வாழ்க்கையில் நீ எது நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அது நடக்கும் நடக்கும் என்று ஒவ்வொரு நாளும் நினைத்து கொண்டே இரு. உன் எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்று பலமுறை உன்னிடம் நான் சொல்லிவிட்டேன். ஆனால் உன் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய பக்குவம் உன்னிடம் இல்லை. எப்பொழுதுமே நீ எதிர்மறையாகத்தான் எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். எதிர்மறையான எண்ணம் உன் வாழ்க்கையை ஒரு நாளும் உயர்த்தப் போவதில்லை. நேர்மறையான எண்ணங்கள் மட்டும்தான் உன் வாழ்க்கையுடைய தரத்தை உயர்த்தும். என் பிள்ளை எப்பொழுதுமே உன் மனதில் ஆசைப்பட்டதை நடக்கும் நடக்கும் என்று நினைத்துப்பார். அது நிச்சயமாக ஒரு நாள் நடக்கும். அதை யாராலும் மாற்ற முடியாது. உன் வாழ்வில் நீ ஆசைப்பட்டதை நான் நிச்சயமாக கொடுப்பேன். அதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் என் பிள்ளைக்கு நான் கொடுக்க நினைப்பதை யாரையும் தடுக்க விட மாட்டேன். என்னுடைய சக்தியால் உன்னுடைய வாழ்க்கை தரத்தை நான் உயர்த்தி காட்டுவேன். உன்னுடைய சொந்த வாழ்க்கையை நீ நன்றாக வாழ வேண்டும். உன்னை பார்த்து நான் வியக்கும்படி நீ வாழ வேண்டும். உன் அம்மா நான் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவேன். நான் சொல்லும் வழியில் நீ நடந்து சென்றால் உன் வாழ்க்கை பயணம் எப்பொழுதுமே கற்கண்டை போல இனிக்கும். என் தங்கமே, என் பிள்ளையோடு நான் இருக்கிறேன். என் பிள்ளை, நீ தைரியமாக உன் வாழ்க்கையை கொண்டு செல் என் அன்பே.